உணவுத்துறை சார்ந்த உணவு கண்காட்சி வரும் ஜூலை மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது இதனை தமிழக அமைச்சர் தங்கராஜ் தொடங்கி வைக்க கோவையில் ஐந்து வெவ்வேறு உணவுத்துறை சார்ந்த உணவு கண்காட்சி கோவை கொடிசியா வளாகத்தில் வரும் ஜூலை மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது இந்த நிகழ்வு தென் உள்ள சமையல் வணிகங்களான உணவு பேக்கிங் உணவு தயாரிக்கும் இயந்திரங்கள் மற்றும் விருந்தோம்பல் துறையில் சமயபத்திய தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தவும் அதனை பொதுமக்கள் கண்டு ரசிக்கவும் அமைக்கப்பட்டுள்ளது இந்த கண்காட்சியானது கொரேகா எக்ஸ்போவின் ஒன்பதாவது பாதி பதிப்பாகவும் இதில் ஓட்டல் ரெஸ்டாரண்ட் கேட்டரிங் அண்ட் கபே பேக்கர்ஸ் டெக்னாலஜியின் பதினைந்தாவது பதிப்பாக இந்த கண்காட்சி நடைபெற உள்ளது இதன் அறிமுக விழா கோவை பேலமேடு பகுதியில் இன்று நடைபெற்றது இதில் மாதம்பட்டி குழும நிறுவனங்களின் தலைவர் டி பி ரங்கராஜ் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று கண்காட்சி குறித்த அறிவிப்பை வெளியிட்டார் கண்காட்சி குறித்த சிணர்ச்சி எக்ஸ்போசர்ஸ் இயக்குனர் பிரிஜேஷ் எஸ்ட் மற்றும் துணைத் தலைவர் சசிகுமார் ஆகியோர் கூறுகையில் இந்த நிகழ்வுகளில் இந்தியா முழுவதும் மேற்பட்ட கண்காட்சியாளர்கள் இடம்பெறுவார்கள் நேபாளம் இலங்கை மாலத்தீவு பங்களாதேஷ் மற்றும் வளைகுடா நாடுகள் உட்பட எட்டு நாடுகளின் பிரதிநிதிகள் மற்றும் கண்காட்சியாளர்கள் பங்கேற்க உள்ளனர் இங்கு உள்ள முன்னூறுக்கும் மேற்பட்ட அரங்குகளில் நூறுக்கும் மேற்பட்டோர் கோவையை சேர்ந்தவர்கள் மீதமுள்ளவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் என்றார் இந்திய பிராண்டுகளுடன் ஸ்பெயின் இத்தாலி ஜெர்மனி

எக்ஸ்போ நடக்குது கிட்டத்தட்ட நாலு ஹாலில் இந்த இந்த கிராண்ட் எக்ஸ்போ நடக்குது ஏஹால்ல வந்து பேக்கரி ரிலேட்டடான எக்யூப்மெண்ட்ஸ் அதாவது இன்னைக்கு வந்து டெக்னாலஜி வைஸ்ல எந்த அளவுக்கு வந்து நம்மளோட இண்டஸ்ட்ரி க்ரோ ஆயிருக்கு எல்லாவோட மெஷின்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த எக்ஸ்போல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வராங்க பீஹாலில் ரெஸ்டாரென்ட் அண்ட் கஃபே கேட்ரிங் ஒரு ரிலேட்டடான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து டிஸ்பிளேக்கு இருக்குது சிஹாலில் அண்ட் ஃபுட் ரிலேட்டடான ஃபுட் அண்ட் பெவரேஜஸ் ரிலேட்டடான திங்ஸ் டி வந்து டெய்ரி ப்ராடக்ட் அதுக்கப்புறம் வந்து பேக்கேஜ் சொல்யூஷன்ஸ் ஸோ ஒரே இடத்துல ஃபுட் ரிலேட்டடான எல்லா வகையான எக்யூப்மெண்ட்ஸ் இனோவேட்டிவ் டெக்னாலஜிஸ் எல்லாமே வரப்போகுது ஸோ நீங்கள் எல்லாருமே தவறாமல் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுடைய நாலேஜை வந்து க்ரோ பண்ணிக்கணும் அதே அதே டைமில் உங்களோட பிஸ்னஸை வந்து அடுத்த லெவல் கொண்டு போகணும் எஸ்பெஷலாக வந்து இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு இன்னும் போனால் ஹோம் பேக்கர்ஸ் ஹோமில் சின்ன லெவலில் கேட்ரிங் பண்ணுறவங்க இவங்களுக்கு எல்லாமே வந்து இதை வந்து ஒரு கமர்ஷியலாக அடுத்த லெவலில் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு கிரேட் எக்ஸ்போஷர் வந்து இங்கே கிடைக்கும் ஸோ எல்லாருமே தவறாம பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களோட நாலேஜை வந்து டெவலப் பண்ணிக்கணும் உங்க பிஸ்னஸை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்